பார்த்தேன். தேவையில்லாத கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டி வச்சிருந்தாங்க. ஏதோ அவன் ஊதாரினோ ஒன்னுத்துக்கு உதவி இல்லாதவனோ என்னெல்லாமோ சொல்றாங்க. அந்த பையன் அழகா சொல்றான், நான் பாலிடெக்னிக் படிச்சேங்கிறான். பாலிடெக்னிக் படிச்ச கதை மட்டும் இல்லைங்க, அவன் இன்னும் நிறைய வேலை செஞ்சிருக்கிறான். பார்ட் டைமா வேலை பார்த்து அந்த காசை சேகரிச்சு அப்படி இப்படிதான் அவன் வாங்கியிருக்கான். அவன் ஒன்றும் எத்தி எதிரி ஒன்றும் பொழைக்கலையே, இல்லைன்னா தவறான வழிகளுக்கு போய் சம்பாதிக்கலையே. இது என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் அவன் பைக்கை வாங்கட்டும், அதுல என்ன உங்களுக்கு அப்படி ஒரு காண்டு? நான் எதற்காக இந்த இடத்துல கோவமா பேசுறேன்னா, நம்ம இந்தியாவுல மட்டும்தான் யார் யார் கூட போறா, எவன் எவன் கூட வாழ்றாங்கிற கதையை சொல்லி அதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமா இருக்குங்க. தேவையில்லாதது. யார் என்ன செஞ்சா எனக்கு என்ன, நான் உழைக்கிறேன், நான் உயர்றேன், நான் நல்லா இருக்கிறேன், அந்த நிலைக்கு நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்னைக்கு தான் உருப்படுவீங்க. அதுவரை நம்மளாம் உருப்படவும் போறதில்ல, திருந்தவும் போறதில்ல. நீங்க எதுக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு போஸ்ட் போடுறீங்க? நீங்க போட போய் தானே நான் கேட்கிறேன். ஐயா, ஒரு புது ட்ரெஸ் போடுறோம், அதை ஒரு போட்டோ எடுத்து போடுறோம். நம்ம ஒரு ஜிம்முக்கு போறோம், பிசிக்ஸை வந்துட்டு மெயின்டைன் பண்ணியிருக்கோம், அதை வந்துட்டு ஷேர் பண்றோம். அந்த ஷேர் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அது எக்ஸ்ட்ராடனரியா இருக்கும். அதுக்கு ஒரு பத்து லைக் விழுந்துட்டுங்கும் போது, ஆ நம்ம முகரையும் ஒரு பத்து பேர் லைக் பண்ற அளவுக்கு இருக்கே அப்படின்லாம் இருக்கும். யாருடைய மனசையும் இங்க நம்ம வந்துட்டு வேதனைப்படுத்தலை. வேதனைப்படுத்தி ஒரு பதிவு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பேசலாம், திட்டலாம், ஓகே. ஆனா ஒரு பையன் அவன் சம்பாதிச்சு இன்னும் கொஞ்சம் அவன் குடும்பத்துக்கிட்ட உதவி வாங்கி ஒரு பைக் வாங்குறான், நமக்கு என்ன?